ஓம் ஐம் க்ளீம் ஷோ அன்னை மனோன்மணியாய் சிதான் மாதாவா எங்கும் வியாபித்திருக்கும் என் அன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். அடிக்கடி சொல்லுவோம் நம்ம மரத்தை பற்றி, மரத்தோடு பேசலாம், மரத்தில் பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பிள்ளையார்பட்டியில் வந்து அந்த பிள்ளையார்பட்டியில் உள்ள விருஷம், அதாவது அரச மரத்துக்கு கீழே இருக்கும். அரச மரம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் ஆக்சிஜனை பிராணசக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான மரம். அதனால சொல்லுவாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் அரச மரத்தை சுற்ற சொல்லுவாங்க. எதற்காகன்னா வலதுபுறமாக சுற்றும் போது இடதுபுறமாக மூச்சு மாற ஆரம்பிக்கும். அதில் அப்பு பிருத்திவி வரும்போது தொடர்ந்து சுற்ற சொல்லுவாங்க. அப்பு பிருத்திவி வரும்போது உங்களுக்கு வந்து அந்த கருமுட்டை உற்பத்தி திறன் அதிகமாகி அவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குனாங்க. இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீகம் கலந்த ஒரு அறிவியல்னு சொல்லணும். இப்போ அரச மரத்தில் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும். இப்போ நான் கொஞ்ச நேரத்தில் இந்த அரச மரத்தில் பிரார்த்தனை செய்ய போகிறோம். எதற்காகன்னா நம்மக்கிட்ட வரக்கூடிய நேயர்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், அவருடைய கோரிக்கைகள் நல்ல தூய கோரிக்கைகள், நேர்மையான கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும், நல்ல செல்வச் செழிப்பு ஏற்பட வேண்டும். அதை விட விடவே மிக மிக முக்கியம் நல்ல ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக. நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நுரையீரல் சம்பந்தமான கோளாறுகள் இருந்தாலோ அல்லது சிறுநீரக சம்பந்தமான கோளாறு இருந்தாலோ இல்லை ஸ்ட்ரெஸ்ஸு, மூட் ஸ்விங் இந்த மாதிரி இருந்தாவோ டெய்லி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நீங்கள் வந்து அரச மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருந்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக காணலாம். அது கொஞ்சம் சேஃபான இடத்துல, ரொம்ப காட்டுக்குள்ள இருக்க அரச மரத்தில் போகும்போது அதில் சில பூச்சிகள் இருக்கலாம், அதை நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு நல்ல இடத்துல உட்கார்ந்து இந்த அரச மர காற்றை சுவாசம் பண்ணும்பொழுது உங்களுக்கு உடலில் நல்ல ஒரு ஆரோக்கியம், மனோபலமும் தெய்வ பலமும் அதிகரிக்கும். அதுக்காக தான் கோயில்களில் விருட்சங்கள் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. இப்போ நம்ம அரச மரத்துக்கு கீழே இருக்கோம். இந்த அரச மரத்தோட பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக நம்ம நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கணும். இப்போ நான் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் அத்தனையுமே எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி எங்கே போனாலும் அரச மரத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த செய்தியை உங்களுக்கு பதிவு செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அனைவருக்கும் வாழ்த்துக்களுடன் வணக்கங்களுடன் இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு எனது நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வித்யவாசினி யந்திரம் குழந்தைகள் படிப்பில் அதிக மதிப்பெண் பெற, கல்வி கேள்விகளில் வெற்றி பெற வித்யவாசினி யந்திரம் தற்போது கிடைக்கிறது. வித்யவாசினி யந்திரத்தை நேரில் பெற ரூபாய் அறுநூத்தி அறுபது மட்டுமே. கொரியர் அல்லது தபால் மூலம் வாங்க விரும்பும் அன்பர்கள் ரூபாய் எழுநூறு வீதம் எஸ் பழனியப்பன் என்ற பெயரில் டிடி அல்லது எம்ஓ எடுத்து அனுப்பி பெறலாம். அன்னையின் பேரருளால் உங்கள் வீடு, வியாபார ஸ்தலங்கள், கடைகள், தொழிற்சாலைகள் ஆகியவற்றில் உருவாகும் எதிர்மறை சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டிகள், தீய சக்திகள் நீங்க விசேஷமான இரண்டு மூலிகை கலந்த நல்ல தூய ஜீவகாந்த அலைகளை உருவாக்கும் மூலிகை பை. மூலிகை பை தற்போது கிடைக்கிறது.
மூலிகை பையின் விலை முன்னூத்தி முப்பது ரூபாய் மட்டுமே.
டாக்டர் பூஷன்ஜியின் ஆன்மீக குறிப்புகள் அடங்கிய அழகிய ஆன்மீக புத்தகத்தின் முதல் பகுதி தற்போது கிடைக்கிறது.
நூலின் விலை முன்னூத்தி முப்பது ரூபாய் மட்டுமே.
தன விருட்ச வசிய யந்திரம், செல்வ வளம் பெருக தன விருட்ச பிரயோக சக்கரம் தற்போது கிடைக்கிறது. இந்த யந்திரத்தை சட்டை பையில் மற்றும் பணப்பெட்டியில் வைத்துக் கொள்ளலாம். விலை ரூபாய் ஆயிரம் மட்டுமே.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.